என்னங்க ரோட்டை பார்த்துட்டே இருக்கீங்க இருட்டில்?
இல்லைப்பா, அந்த பரோட்டா வாங்கிட்டு வந்தாங்க, முட்டை பரோட்டா, ஆர்எஸ்பி பரோட்டா, மச்சையாக இருக்குல்ல, அது வாங்கிட்டு வரேன் நாங்கள்.
ம். ம். ம்.
சரி, எப்போ வருவாங்க, பசிக்குது, அதான் வெயிட் பண்ணிட்டுருக்கேன்.
ம்.
சீக்கிரம் டக்குன்னு போய் சாப்பிட்லாம்.
ம். ம்.
வந்துட்டாங்க போல தெரியுது.
ம்.
சரிப்பா, போடுப்பா, சாப்பிடுவோம்.
ம். சாப்பிடுங்க.
உனக்கும் போடு, எனக்கு மட்டும் போட போதுமா? நீயும் போடு.
ம்.
முட்டை பரோட்டா பிடிக்கும்ல?
ம், பிடிக்கும்.
இது பரோட்டா வச்சுட்டு இருக்கிறேன். பரோட்டா அனுப்பா, முட்டை பரோட்டா வைப்பா.
ம்.
போடு, முட்டை பரோட்டா போடு.
ம்.
ம். ரெண்டு ரெண்டு கிரேவி கொடுத்துருக்காங்களா? சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவியும்.
ஆமாம்.
Okay okay. முட்டை பரோட்டா நல்லா குவான்டிட்டி அதிகமாக இருக்குது. தேவைப்பட்டால் பரோட்டா சாப்பிடலாம்.
ம்.
ம், நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டு. அன்றைக்கி சாப்பிட்ட டேஸ்ட் சூப்பராக இருந்துச்சு.
ம். ம். ம்.
இன்றைக்கி பரவாயில்ல, ஒன்றும் மோசம் இல்லை. இங்கே சாப்பிட்டதுக்கு இது நம்ம பழைய ஏரியா, நல்லா இருக்கானா?
ம். ம். ம்.
உனக்கு பிடிச்சிருக்கா?
நல்லாயிருக்கு.
ஆ, நிஜமா?
ஓகே. கொஞ்சமாக.
காலையிலேருந்து சுண்டக்கடலை குழம்பு சாப்பிட்டதுக்கு ஒரு சேஞ்சுக்கு பரோட்டா முட்டை பரோட்டா சாப்பிட்றது செமையாக இருக்குப்பா.
ம். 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 ம்.
ம், சாப்பிட்டு எனக்கு அப்படியே கொஞ்சம் சுடுதண்ணி கொடுத்துருங்கப்பா.
ஓகே. ம்.
டைஸ் இருக்குது.
ம்.
ஓகே. ம்.
ம்.